உறவுகள் யாவருக்கும் வணக்கம். இப்போ செய்தித்தாளில் ஒரு செய்தி ட்ரெண்டிங்காக பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம ஆர்டி ஆர்வலர் மத்தியில் அந்த செய்தி வந்து ரொம்ப தீவிரமாக பகிரப்பட்டுக்கிட்டு இருக்குது. பயங்கர கண்டன குரலும் அந்த செய்திக்கு எழுப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்ன செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை தவறாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய தகவல் ஆணையம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க அரசுக்கு வந்து தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. என்ன தகவல் தெரிவிச்சிருக்காங்கன்னா, ஒவ்வொரு சட்டத்தை குறித்ததான ஆய்வு பண்ண சொல்லியிருப்பாங்க போல். அதில் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட சட்டங்களை குறித்தான ஆய்வு அறிக்கை அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை குறித்தான ஒரு ஆய்வு அறிக்கை ரெடி பண்ணி அனுப்பியிருக்காங்க. அந்த ஆய்வு அறிக்கையில் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்துக்கு ஒரு கட்டுப்பாடு விதிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா ஒரு கட்டுப்பாடற்ற நிலை இருக்கும்போது கிட்டத்தட்ட எல்லாருமே RTI ஆர்டிஐன்னு சொல்லி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டான். அதனால் அரசு அலுவலர்களுக்கு பயங்கரமான ஒரு பணிச்சுமை வந்து அதிகமாக இருக்குது. அதனால் அந்த சட்டத்தில் சில திருத்தங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில் சொல்லியிருப்பாங்க போல். ஆல்ரெடி நம்ம இந்த சட்டத்தை கொண்டு வந்த முன்னாள் மத்திய அமைச்சர் திரு சுதர்சன் நாச்சியப்பன் அவர்கள்ட்ட நம்ம உரையாடும் போது இந்த சட்டத்தில் வந்து திருத்தங்கள் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்ன, சட்டத்தில் திருத்துறதுக்கெலாம் ஒன்றும் கிடையாது. இதை திருத்த விட்டுட்டீங்க அப்படின்னா ஒவ்வொன்றா திருத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் சட்டத்தை யாரும் தொட முடியாத அளவுக்கு தான் நல்லா வந்து வடிவமைச்சு வச்சுருக்கோம். அதனால் சட்டத்தில் திருத்துறதுக்கெலாம் அதில் ஒன்றும் கிடையாது. அதில் மனுதாரர் கேட்கக்கூடிய தகவல் என்னென்ன கேட்கணும் அப்படிங்கிறத வரையறை பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஒரு அரசு அலுவலர்களுக்கும் சாதகமாகவும் அந்த சட்டத்தில் நாங்கள் வகுத்து வச்சுருக்கோம். அதனால் ரெண்டு பேருக்குமே ஈவனாக அதில் வந்து நாங்கள் அதை அமைச்சிருக்கோம். அதனால் இந்த சட்டத்தில் திருத்தம் பண்ணுறதுக்கெலாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லி திரு முன்னாள் மத்திய அமைச்சர் திரு நாச்சியப்பன் அவர்கள் வந்து தெரிவித்தாங்க. உண்மையிலே அது அவங்க சொன்ன கருத்து தான். நம்மளும் கூட பார்க்குறோம், அந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை வந்து எந்த மாதிரி பயன்படுத்தக்கூடிய நபர்களாக இன்றைக்கி நிறைய உறவுகள் இருக்காங்க அப்படின்னா, மோஸ்ட்லி தன்னுடைய சொந்த தேவைக்காக தான் அதிகமாக வந்து பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா வேறு வழி இல்லை. இப்போ அரசாங்கத்தை வந்து ஒரு சட்டம் போடுறாங்க, ஒரு திட்டம் கொண்டு வராங்க அப்படின்னா அந்த சட்டத்தையும் அந்த திட்டத்தையும் மக்களுக்கு பயன்பெறும் வகையில் கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துட்டாங்கன்னா யாரும் இந்த RTIயோ அல்லது மனு போடுவதையோ கையில் எடுக்க போகிறதில்ல. இப்போ வந்து இலவச வீடு கொடுக்கும் திட்டம்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த இலவச வீடு கொடுக்கும் திட்டத்திற்கு ஒரு வரையறை, ஒரு ரூல் இருக்குது. யார் எலிஜிபிள் யார் அன்எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கொடுக்குறதுக்கு என்ன எலிஜிபிள் என்ன அன்எலிஜிபிள்னு சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு திட்டத்துக்கும் எலிஜிபிள் அண்ட் அன்எலிஜிபிள் ஒன்று ரெண்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது இங்கே என்னென்னா, எலிஜிபிள் உள் வாரியாக வந்து அந்த திட்டத்தை பயன்படுத்தி விட்டுட்டாங்கன்னா RTI யாரும் அதிக அளவில் பயன்படுத்த மாட்டாங்க. இப்போ ரேஷன் கார்டு கேட்டு ஒருத்தன் விண்ணப்பிக்கிறான்னா 15 டேஸில் அந்த ரேஷன் கார்டை சம்மந்தமாக ஆய்வு பண்ணி உண்மையிலே இவங்க வீட்டில் தான் இருக்காங்களா, இவங்க மின் கட்டண அந்த வீட்டுக்கு வந்து ரசீது வந்து சரியாக அந்த வீட்டு ரசீதாக வச்சுருக்காங்களா, இல்லை வீட்டுக்கு ரசீது வச்சுருக்காங்களா, உண்மையிலே இந்த வீட்டில் வாடகைக்கு தான் இருக்கிறாங்களா, இவங்க இத்தனை குடும்பத்தில் இத்தனை பேர் இருக்காங்கன்னா ஒரு ஆய்வுக்கு வந்து அந்த ஆய்வை முறைப்படி நடத்தி நேர்மையாக நீதியாக அதை உள்ளதை உள்ளபடி அந்த ரேஷன் கார்டை வந்து இஷ்யூ பண்ணாங்கன்னா அதிகமாக யாரும் இங்கே வந்து RTI பயன்படுத்த போகிறது கிடையாது, மனு போட போகிறது கிடையாது. இங்கே தவறுகள் எங்கே இருக்குது அப்படின்னா, நிர்வாகம் செய்யக்கூடிய நபர்கள்ட்ட தவறுகள் இருக்கும்போது மக்கள் தன்னுடைய தேவைகளை கேட்க தான் செய்வான். ஏன் நான் எலிஜிபிளாக இருக்கும்போது ஏன் எனக்கு இதை பண்ண மாட்டேற அப்படின்னு சொல்லி கேட்க தான் செய்வான். அப்படி கேட்கும்போது அவன் பயன்படுத்தக்கூடிய ஆயுதமாக இந்த RTI பயன்படுத்துகிறான். ஆகவே வந்து இங்கே சரி பண்ண வேண்டியது யார் அப்படின்னா, மக்களுக்கிட்டையும் ஒரு எண்ணங்கள் இருக்குது. என்னென்னா, எலிஜிபிள் உள்ள நபர்கள் பயன்பெறக்கூடிய காரியங்களை எலிஜிபிள் இல்லாத நபர்கள் மூக்கு நுழைச்சு அதை நம்ம எப்படியாவது பெற்றுக்கணும்னு போராடுறோம்னு இருக்க தான் செய்கிறான். இப்போ இலவச நிலம் கொடுக்குறதுல ஒரு விதிமுறை இருக்குது. அரசு அலுவலருக்கு இலவச நிலம் கொடுக்கக்கூடாதுன்னு வரைமுறை இருக்குது. ஆனால் அரசு அலுவலர்களே இலவச நிலம் 5 பேர் அவங்க வீட்டில் வாங்கி வச்சுருக்காங்க. இது என்ன, இது எப்படி? அப்போ மக்கள் வந்து எப்படி இருக்கான்னா, அவன் வந்து சுயநலவாதியாக மாறிட்டான். அவனும் தன்னை சரிப்படுத்தணும், அரசும் தன்னை சரிப்படுத்திக்கணும். அப்படி சரிப்படுத்தும் போது தான் இந்த RTI மனுக்கள் வந்து குறையும், வராது. அதை விட்டுட்டு RTI சட்டத்தில் வந்து திருத்தம் பண்ணுறது என்பது சரியானது கிடையாது. அது ஏன் திருத்தம் பண்ண அவங்க சொல்கிற காரணம் என்னென்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மனுதாரர் இத்தனை மனுதான் போடணும்னு, ஒரு மாதத்துக்கு இத்தனை மனுதான் போடணும்னு ஒரு லிமிட் வைங்க அப்படின்றாங்க. இப்போ கணக்கு வழக்கே இல்லாமல் ஒரு மனுதாரர் மனு போடுறாங்க. இது வரைக்கும் 25 பேரும் 27 பேரை வந்து நீங்கள் ஃபான் பண்ணியிருக்காங்க. ஃபான் பண்ணியிருக்காங்கன்னா RTI போடக்கூடாது அப்படின்னு ஃபான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்கெல்லாம் தொடர்ச்சியாக மனு போட்டு அரசுக்கு வந்து நெருக்கடி கொடுத்தவங்கன்னு சொல்லி அந்த பட்டியலை தூக்கி அவங்கள வச்சுருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. அதனால் ஒரு வரையறை கொடுக்கணும், மனு எழுதுறதுக்கு ஒரு லிமிட்டேஷன் வைக்கணும். அதே மாதிரி இப்போ ஒரு பக்கத்துக்கு 2 ரூபா அப்படிங்கிற போது எல்லாம் ஈஸியாக கட்டிட்டு வாங்குற மாதிரி இருக்குது. அதனால் ஒரு பக்கத்துக்கு 5 ரூபாயை மாற்றணும். அதே மாதிரி RTI கட்டணமாக 10 ரூபா நிர்ணயம் பண்ணியிருக்காங்க இல்லையா, இந்த 10 ரூபாய் 50 ரூபாயை மாற்றணும். அப்போ தான் மனு போடுறது குறையும். எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்கள். எப்படியெல்லாம் இந்த மாதிரி திருத்தம் கொண்டு வந்துட்டோம்னா மனு குறைஞ்சிரும். அடே, மனு குறையும், மக்களோட பிரச்சனை குறையுமா? பிரச்சனை அதானே. இப்போ மக்களுடைய பிரச்சனையை குறைக்கிறதுக்கு என்னவோ அதை யோசிக்கிறதுக்கு விட்டுட்டு மக்கள்கிட்ட வரக்கூடிய மனுவை குறைக்கிறதுக்கு எந்த மாதிரிலாம் யோசிக்கிறாங்க பாருங்கள். உண்மையிலே ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயலாக இருக்குது. இது தீவிரமாக போயிட்டுருக்கு. இந்த நாட்களில் வந்து இந்த சட்டத்தை வந்து ஒன்றுமே இல்லாமல் பண்ணுறதுக்கான முயற்சியை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் நம்ம என்ன பண்ணோம்னா, மதுரை தமுக்கம் மைதானத்தில் ஒரு RTI மிகப்பெரிய ஒரு மாநாடை நம்ம வந்து நிறைவேற்றணும். அதில் 22 தீர்மானங்களை நம்ம நிறைவேற்றியிருக்கோம். அந்த தீர்மானங்களை நம்ம வந்து மெயின் பண்ணி அடுத்தடுத்த அரசுக்கு வந்து நம்ம நகர்வு பண்ண போகிறோம். நாங்களும் 3500 பேர் RTI activities தமிழ்நாட்டில் வந்து இருக்கோம், எங்களையும் கவனி, கண்டிப்பாக நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ ஏற்றுக்க, இல்லைன்னா வந்து போராட்டங்கள் இல்லை பல முன்னெடுப்புகளை வந்து எடுப்போம் அப்படிங்கிறதாக நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, நம்ம இந்த மாநாட்டு மூலம் அரசுக்கு தெரிவிச்சிருக்கோம். உண்மையிலே அரசுடைய பார்வையில் யார் தீவிரவாதிகள்னால் இப்போ நாம தான்.
மற்ற நபர்களை உளவு பார்க்குறாங்களோ இல்லையோ, மற்ற நபர்களை வேவு பார்க்குறாங்களோ இல்லையோ, இப்போ என்னையவோ ஹக்கீம் அவர்களையோ கேப்டன் அவர்களையோ ஞானம் அவர்களையோ அந்த மாதிரி டீமை தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வேவு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஃபுல் டைம் ஷாப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. உண்மையில வாழ்த்துக்கள். இந்த வீடியோ கூட பார்க்க வாய்ப்பு இருக்குது, பார்த்தாலும் பரவாயில்ல, வாழ்த்துக்கள். எங்களை ஆய்வு பண்ணால் எங்கள்கிட்ட ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது. ஏன்னா எல்லாமே எங்கள்கிட்டேருந்து வரக்கூடிய மக்களுக்கான பணி தான் எங்கள்கிட்ட கிடைக்கும். நீங்கள் கடைசி வரைக்கும் எங்கள் வீட்டில் வந்து சர்ச் பண்ணிங்கன்னா, ஏன்னா ஒரு நூற்றுக்கணக்கான ஆர்டி நீங்கள் கை பண்ணலாம், அதுலேருந்து எடுத்துக்கிட்ட பதிலை வந்து நீங்கள் வேணால் எடுத்துகிட்டு போகலாம். அது மட்டும் தான் எங்கள்கிட்ட கிடைக்கும். ஏன்னா எல்லாமே பொது சேவைக்காக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் மக்களுக்கு என்ன தேவையோ அதை அரசு செய்ய முன் வரணும். அதை விட்டுட்டு இந்த சட்டங்களை திருத்தம் பண்ண நினைப்பதெல்லாம் சரியானது கிடையாது. அதே சைடில் நம்ம இன்னொரு விஷயத்தை நம்ம பேச வேண்டிய தேவை இருக்குது. மக்களாகிய நமக்கிட்ட நிறைய குறைபாடு இருக்குது, நிறைய குறைபாடு இருக்குது. என்னென்னா, ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய நல பிரச்சனைகளில் உண்மையிலே தப்புன்னு தெரியும், அந்த தப்பை நியாயப்படுத்துறதுக்கு நம்மளால் போராடுறான், நம்ம மக்கள் போராடுவான். அவன் அரை அடி நிலத்தை வந்து இவன் எடுத்துக்குவான், அது அவனுக்கு தெரியும் அரை அடி நிலம் அவன் மட்டுன்னு. ஆனாலும் அவனோட ஃபைட் பண்ணி அவன்கிட்ட அந்த நிலத்தை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவான். அப்போ மக்களும் தன்னை என்ன செய்யணும்னா சரிப்படுத்திக்கிற நிலைமையில இருக்கணும். இப்போ சட்டத்தை திருத்தம் பண்ணக்கூடாது திருத்தம் பண்ணக்கூடாதுன்னு போராத விட நம்ம மக்களாகி நீங்கள் தங்களை திருத்திக்கிறீங்க திருத்திக்கிறீங்கன்னு போராட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். அதான் நடக்குதுங்க. அதனால் செய்திகளில் வரக்கூடிய செய்திகள்லாம் பார்த்துட்டு நீங்கள் எமோஷன் ஆயிடாதீங்க. அப்படி சட்ட திருத்தம் அப்படின்னு ஒன்று வரப்போகுது அப்படின்னா, இப்போ அறப்போர் இயக்கம் ஜெயராமண்ணே வந்து முன்னெடுத்திருக்கிற ஒரு நிகழ்வு மாதிரி நம்மளும் தொடர்ந்து வந்து முன்னெடுப்போம். நிறைய விஷயங்களை வந்து அரசோட கவனத்துக்கு கொண்டு போய் வேண்டாம், லிமிட்டேஷன் வேண்டாம், சட்ட திருத்தம் வேண்டாம் அப்படின்னு கோரிக்கைகளை நம்ம தொடர்ந்து முன்வைக்கலாம். அதனால் ஆர்டிஐ ஆர்வலர்கள் தயவு செய்து நேர்மைக்காக ஆர்டிஐ பயன்படுத்துங்க. தூய்மையான பணி செய்வதற்கு ஆர்டிஐ பயன்படுத்துங்க. தங்களுடைய சொந்த தேவைகளுக்கு பயன்படுத்துறது தப்பு இல்லை. யாரையும் பழி வாங்கவோ மோட்டிவேஷனுக்காண்டியோ அந்த மாதிரி இல்லை இழிவான ஆதாயத்திற்காண்டியோ ஒரு ஆர்டிஐ போட்டு அவங்க நம்மளோட காம்ப்ரமைஸ் வரும்போது ஆயிரக்கணக்கான பணம் பேசி அவங்கள்ட்ட இருந்து வாங்குற இந்த இழிவான முறைக்காகவோ இந்த ஆர்டிஐ பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு தமிழ்நாடு ஆர்டிஐ ஆர்வலர் இயக்கத்தின் சார்பாக உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ மற்ற உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்கள் வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.